கோதுமை ரவையில் கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த மெஷரிங் கப்பில் பண்ண போகிறீங்களோ அந்த மெஷரிங் கப்பில் எடுத்துக்கோங்க அளவு. நான் ஒரு கப் அளவுக்கு சம்பா கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அதை நல்லா இந்தமாரி டஸ்ட் இல்லாமல் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வாஷ் பண்ணதும் பேன் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க கோதுமை ரவையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. டைரெக்டாகவும் சேர்த்துக்கலாம், டஸ்ட் இருக்கும், அதனால வாஷ் பண்ணி சேர்த்துக்கிறது நல்லது. அதனால வாஷ் பண்ணி நான் இந்தமாதிரி சேர்த்துருக்கேன். நல்லா வறுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு கப் கோதுமை ரவைக்கு மூணு கப் தண்ணி அளவில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நார்மலாகிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் நார்மல் வாட்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணிவிட்டு இந்தமாரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இருக்கும். அதனால மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி தான் இருக்கும், கட்டியாக தான் இருக்கும். நம்ம சுகர் ஆட் பண்ணும்போது நார்மல் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைனா வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சுகர் தான் ஆட் பண்ண போகிறேன். சுகர் வந்து நான் இன்றைக்கி ஒரு கப் கோதுமை ரவைக்கு ஒன்றரை கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆகுற மாதிரி இருக்கும். சர்க்கரை நல்லா கொதிக்கும் போது இன்னும் இறுகும். இறுகும் போது சர்க்கரை கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் kesari பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் அதான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு ஏலக்காவை தட்டி இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தண்ணிலாம் இறுகி பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது. இந்த லிக்கில் கரண்டியில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு முந்திரி பயிறு ஆட் பண்ணி நல்லா வறுத்துட்டு கேசரியில் ஆட் பண்ணால் சூப்பரான கோதுமை ரவை கேசரி ரெடி.
தாளி
கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பண்ணி
பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.